அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு முகம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹி எப்போது எந்த வயசில் இறங்குனுச்சுண்டு மக்களுக்கு இன்னமும் டவுட்டாக தான் இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ், முஸ்லீம் மக்கள் அல்ஹம்துலில்லாஹ் நம்ம நபியை பற்றி யாரை பற்றி தெரிஞ்சுக்கிறீங்களோ இல்லையோ, நம்ம நபியை பற்றி கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். நம்ம நபிக்கு வஹி வந்தது நாற்பது வயசில், நாற்பது வயது. அது போட்டிருக்கேன் இன்னைக்கு போஸ்ட்டில். சில மக்கள் அறுபது எண்பது முப்பது அப்படின்னு சொல்கிறீங்க, ரொம்ப வருத்தமாக இருக்குது. நபியை பற்றி அல்ஹம்துலில்லாஹ் நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம உத்தம நபி நமக்காக மறுமையில் பரிந்துரை செய்வாங்க. அவங்க தான் நமக்கு முக்கியம் இம்மையில். அவங்கள பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். அல்லாஹ் நம்ம எப்போ வகி நபிக்கு கொடுத்தாங்க, அந்த வகி மூலியமாக தான் நம்ம நேர்வழி பெற்று அல்ஹம்துலில்லாஹ் இப்போ சந்தோஷமாக இருக்கோம். அந்த வகி ந நபிக்கு கிடைக்காட்டி போனால் நம்மளும் முன்னோர்கள் சொல்கிற பேச்சை தான் கேட்டுக்கிட்டு அந்த மூட நம்பிக்கையெல்லாம் மூழ்கி போய் சிலையை வணங்கிட்டு இருந்திருப்போம். அந்த சிலை வணக்கத்திலேருந்து அல்லாஹ் நம்மளை காப்பாற்றுறதுக்கு தான் நம்மளுடைய இறை தூதர் நமக்காக வந்திருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ் அவங்கள பற்றி முக்கியமாக தெரிஞ்சுக்கோங்க. நம்ம நபிக்கு வஹி வந்தது நாற்பது வயசில். நான் அதை நான் போட்டிருக்கேன், சில மக்களுக்கு தெரியல. இன்ஷால்லா இந்த வீடியோ மூலியமாக தெரிஞ்சுக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.